அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹுடைய கிருபையினால நாம விடுமுறை நாட்கள்ல நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையில கிட்டத்தட்ட ஒரு விடுமுறைனால ஒரு இருபது நாள் போயிடுச்சு, அப்படிதானப்பா? இன்னும் ஒரு பத்து நாள் அல்லது ஒரு பதினைந்து நாள் மட்டும்தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த லீவு விடுமுறைய எப்படி எப்படியோ கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ உங்ககிட்ட கேட்டது மாதிரி என்னென்ன சொன்னீங்க? ஆமா, சரியா. சில பேரு, அதாவது இப்போ நீங்க மட்டும் கிடையாது பிள்ளைங்களா, இந்த விடுமுறையில நீங்க சொன்ன இந்த லிஸ்ட்ல எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க, ஏய் பேசக்கூடாது, பேசுனீங்கன்னா அப்புறம் வெளியே போயிடணும். நிறைய பிள்ளைங்க இந்த விடுமுறை நாட்களை இப்படிதான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கழிச்சிட்டு இருக்கிறோம். என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நீங்க சொன்னதை மறுபடியும் நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்றேன். தூங்குறதுலேயே சில பேர் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், போய் காலையிலேயே சுபுகு தொழுதுட்டு நல்லா தூங்குறது, பத்து மணிக்கு எழுந்திருக்கிறது, அப்புறம் நம்ம என்ன செய்யறது, மதரசாக்கு வர்றது, இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். சில பேர் சொன்னீங்க சாப்பாடு நல்லா புதுசு புதுசா அம்மா வந்து டிஃபன் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் சில பிள்ளைங்களுக்கு இப்படி போகுது. சில பிள்ளைங்களுக்கு டிவி, உங்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துல எல்லா லீவ்ல இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் இதுதான் நடந்துட்டு இருக்குது. டிவில என்ன செய்யுது, ப்ரோக்ராம்லாம் பயங்கரமா, அதுவும் உங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த விடுமுறை நாட்கள்னு செலக்ட் பண்ணி ஆஹ் புது புது ஃபிலிம் எடுத்து என்ன செய்யலாம், படம் போட்டு விடுறது, ப்ரோக்ராம் அது இதுன்னு என்ன செய்யறது, பிள்ளைங்களை நகல விடாத அளவுக்கு அந்த டிவி ப்ரோக்ராம அவங்க என்ன செய்யறாங்க, ஆஹ் நல்ல இது பண்ணி போறா, தொகுத்து வழங்குறாங்க. இது ஒரு பக்கம் போகுது. சில பிள்ளைங்களுக்கு எப்படி போகுது, போனு, போன்ல அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த நம்ம போன் யூஸ் பண்றதுல இந்த அம்மாமார்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனையாகுது. ஐயோ நமக்கு போனை கொடுக்க மாட்டேங்காங்களே, என்ன தொட விட மாட்டேங்குங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க ரொம்ப பிள்ளைங்க போன் யூஸ் பண்றதுனால பேரண்ட்ஸுக்கு ரொம்ப சிரமமா போயிருது இந்த விடுமுறை நாட்கள்ல. அப்படிதானப்பா? சில பேருக்கு வெளியில வெளியூர் விளையாடுறது, அப்புறம் தாதி வீட்டுக்கு போறது, அங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சுத்துறதே சில பிள்ளைங்களுக்கு விடுமுறை நாட்கள் போய்கிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதுல செலக்ட் பண்ணி ஒரு சில பிள்ளைங்க சொன்னது என்ன அப்படின்னா, எங்க வீட்டுல டிவி இல்ல, ஆஹ் இன்னும் குறிப்பா சண்டையில நிறைய விடுமுறை நாட்கள் போகுது. வீட்டுல அல்லாஹ் அக்பர், அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, என்ன ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள சண்டை இப்படின்னு சொல்லி விடுமுறை நாட்கள் சண்டையிலே கொஞ்ச நேரம் என்ன செய்யுது போகுது. இப்படி ரொம்ப ரொம்ப இதெல்லாம் இதெல்லாம் எந்த யூஸுமே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, சாப்பிட்றது, தூங்குறது, டிவி பாக்குறது, போன் பாக்குறது, சண்டை போடுறது, வெளியில சுத்துறது, ஏதாவது யூஸ் இருக்கா? என்னன்னா அது என்ன செய்ய தெரியன்ட்டு தெரியாம நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், வேற வழி இல்லையே அப்படின்னு இது ஒரு நாள் ஒரு இதுவா என்டர்டைன்மெண்டா போகட்டும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம். சில பிள்ளைங்க சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ் எங்க வீட்டுல டிவி இல்லை, அதனால நாங்க நம்ம ஆண்டு விழா கொடுத்த டாபிக் படிக்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், கரெக்டான நேரத்துல தொழுகிறோம். இந்த குட்டி பிள்ளைங்க கரெக்டான நேரத்துல தொழுகிறோம். வரீடா சொன்னாங்க, குர்ஆன் ஓதுறோம், நான் திக்ரும் நான் வீட்டுல செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், இப்படி பிள்ளைங்க சில பேர் இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, நீங்க இதெல்லாம் செய்யுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதாவது செய்யுங்கன்னா என்னது, ரொம்ப அதிகமா டிவியும் போனையும் தவிர்த்து விட்டு நல்லா சாப்பிடுங்க, அல்ஹம்துலில்லாஹ், நல்லா தூங்குங்க, நல்லா விளையாடுங்க, செல்ல சண்டைகள் நிறைய போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த விடுமுறை நாட்கள்ல ஒரு முக்கியமான விஷயம், இபாதத்தை பத்தி நான் நிறைய சொல்லிட்டேன் உங்களுக்கு. கரெக்டான முறையில நீங்க தொழுகுங்க, குர்ஆனை தினமும் எடுத்து ஓதுங்க, அதெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். அதை மறுபடியும் மறுபடியும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றது அதுதாம்மா. விடுமுறை நாட்கள்ல விட்டுட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், எப்படி ரமலான் மாதத்துல இந்த தொழுகையாளிகளை தேடி கண்டுபிடிச்சு முசல்லாவுல கொண்டு வந்து நிக்கிற நிக்க நிக்க வைக்கிறது எப்படி ரமலான் மாதமோ, அது போல உங்களை உங்களை போல ஸ்கூல் பிள்ளைங்களை கண்டுபிடிச்சு நல்ல முறையில குர்ஆன் ஓதக்கூடியவர்களா தொழுகையாளியை நிக்கக்கூடிய ஒரே சீசன் இந்த லீவு தான், இந்த விடுமுறை நாட்கள் தான். அதனால நல்ல முறையில இன்ஷா அல்லாஹ் அதுல கொஞ்சம் இபாதத்துல கவனம் செலுத்துங்க. இன்னொரு விஷயத்துல கொஞ்சம் நல்ல கவனம் செலுத்தணும். அது என்னன்னா, சொல்லுவேன் ஆனா எல்லாருக்கும் கொஞ்சம் சிரமமா தெரியும், ஆனா அதுதான் உண்மையான நல்ல பிள்ளைங்களுக்கு அழகு. என்ன அப்படின்னா, வீட்டுல அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா. எவ்வளோ எத்தனை பிள்ளைங்க நம்ம ஐயோ ரொம்ப கஷ்டம்னு வீட்டுல அம்மா அத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க பேச்சை கேளுங்க கொஞ்ச நாள். மாஷா அல்லாஹ், எவ்வளவு சிரமம். காலையில இன்னும் சில பிள்ளைங்க இருக்கிறாங்க, மாதலா அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர படுத்த பாய கூட எடுத்து வைக்கிறது இல்லை, டீ குடிச்ச கிளாஸ கூட கழுவுறது கிடையாது, தான் சாப்பிட்ட தட்டை கூட என்ன செய்யறது இல்ல, கழுவுறது கிடையாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி செய்யவே கூடாது. கவனமா கேளு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் அவங்க தான் முன்னுதாரணம், புரியுதுங்களா? அவங்க நீங்க கேட்கலாம், ரசூல் என்ன சின்ன வயசா அப்படின்னு கேட்கலாம். சிறு வயதுல இருந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிற ஹிஸ்டரி நம்ம ஆஹ் ஆரம்பத்தில் ரசூல்லாவுடைய குழந்தை பருவத்தில இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க இந்த ஹிஸ்டரிய. ரசூல்லாவுடைய சிறிய தந்தைக்கு உதவி செய்வாங்க. என்ன உதவினா, ஒரு ஆண் பிள்ளை, அதனால என்ன செய்வாங்க, அவங்க வந்து போர் செய்யும் போது அந்த தண்ணி எடுத்து கொடுக்கறது, அந்த அம்பு சீவி கொடுக்கறது, ஆடு மேய்க்கிறது, இது உதவிதானே. ஆஹ் இப்ப குழந்தை பருவத்திலேயே ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கார்டியன், அதாவது பேரண்ட்ஸுக்கு, சிறிய தந்தைகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதே போல நாமளும் இன்ஷா அல்லாஹ் வீட்டுல முதல்ல நம்ம வேலையை, உங்க வேலையை நீங்களே பாருங்க பிள்ளைகளா. அதுதான் நல்ல பிள்ளைகளுக்கு அடையாளம். உங்க வேலையை நீங்களே பார்க்கணும். உங்களுடைய துணிகளை நீங்களே துவைச்சு பழகுங்க. நீங்க சாப்பிட்ட பிளேட்டை கழுவுங்க. உங்களுடைய தங்கச்சி தம்பி யாராவது சாப்பிட்டு போட்டிருக்காங்களா, அவங்க குட்டி பிள்ளையா இருந்தா நீங்க சேர்த்து கழுவணும். அதுல உள்ள உள்ள ஏதாவது சிங்க் தொட்டில கிடக்குது, அதை பார்த்துட்டு என் பிளேட்டை நான் தானே கழுவு, நீ உன் பிளேட்டை நீ கழுவு அப்படின்னு சொல்லிட்டு போறது, இதெல்லாம் நல்ல பிள்ளைக்கு அழகு கிடையாது. அதனால உங்க வேலையை நீங்க பார்த்து முதல்ல பழகுங்க.
அதே போல வீடு கூட்டுறது, உங்களுடைய பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கிறது, ஆ இப்படி இந்த வேலைகளையாவது என்ன செய்யணும், செய்யணும். இன்னொன்னு என்ன தெரியுமா, நம்ம வீட்டுல இருக்கிறதுனால, குழந்தைகள் எல்லாம் வீட்டுல இருக்கிறதுனால பேரண்ட்ஸ்களுக்கு ரொம்ப வேலைகள் அதிகமாகும். சமைக்கிறது மறுபடியும், ஏன்னா நீங்க கேட்கறதெல்லாம் என்ன செய்யணும், சமைச்சு கொடுக்கணும். அப்பதான் என்ன என்னன்னு தெரியுமா, ஸ்கூல் டைம் பசிக்காத பசியெல்லாம் இந்த சும்மா இருக்கும்போது பசிக்கும் பாருங்க. ஐயோ, அது இந்த இந்த ஈவினிங் டைம் டைம்ங்கிறது வந்து ரொம்ப என்னமாவது வேணும், எதையாவது செஞ்சு கொடு, ஒரு பிரெட் பிரெட் ஆம்லேட் போட்டு கொடு, என்னத்தாவது என்ன செய்யணும், ஒரு பாயாசம், எப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்புறம் நாம தான் மெனு போட ஆரம்பிச்சிருக்கோம். அப்படிதான் இந்த லீவ்ல நீங்க யோசிச்சு பாருங்க, ஆஹ் இந்த குழம்பு எனக்கு வச்சு கொடுமா, இந்த பிரியாணி செஞ்சு கொடுங்க, இந்த இந்த இது எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம மெனு போட மெனு போட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு நாம தான் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யணும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, வீடை கிளீனா வச்சு வச்சுக்கிற கத்துக்கோங்கம்மா இன்ஷா அல்லாஹ். நீங்க ரொம்ப நாள் நம்ம அம்மா வந்து ஒரு ஒரு ரேக்கை வந்து கிளீன் பண்ணாமையே வச்சிருப்பாங்க. கிச்சன் எடுத்துக்கோங்களேன், பெண் பிள்ளைகளுக்கு கிச்சன், ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பெட்ரூம், சரியா? ஆமா, அவங்க பெட்ரூம்ல என்னென்னலாம் கிளீனா இருக்கணுமோ, மேலெல்லாம் பாத்தீங்கன்னா செல்ஃப் எல்லாம் ஒற்றை அடிக்காம இருக்கும், தூசி த துடைக்காம இருக்கும். இதெல்லாம் நம்ம செஞ்சு பழகணும். இப்ப இருந்தே என்ன செய்யணும், செஞ்சு பழகணும். தயவு செஞ்சு பெற்றோர்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, ஹதீஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தாய் தந்தை இவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அல் ஜன்னத்து தகத்த அகதாமில் உமஹாத், சுவனம் தாயின் கீழ் உள்ளது.
அக்தாமில் உம்மஹாதி. சுவனம் தாயின் பாதத்திற்கு கீழ் உள்ளது.
அப்படின்னா என்ன அர்த்தம் நான் சொல்லி கொடுத்துருக்கோமா? தாயின் பாதத்தின் கீழ் உள்ளதுன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய தாய்க்கு நீங்க பணிவிடை செய்யுங்கன்னு அர்த்தம். தாயை வேலை வாங்குங்கன்னு அர்த்தம் கிடையாது, அப்படிதானே? ஆஹ் அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வீட்லயுமே கிளீனா வச்சுக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் கத்துக்கிறணும். யாராவது நீங்க யோசிங்க, வீட்டுல உங்களுடைய பாத்ரூமை நான் தான் அலசிடுவேன், எங்க வீட்டு பாத்ரூமை நான் தான் கிளீன் பண்ணுவேன், சொல்லுங்க பாப்போம். மாஷா அல்லாஹ், ஒரே ஒரு பிள்ளை தான் கை தூக்குது. ஆ உண்மைக்கே இதெல்லாம் செஞ்சு பழகணும் நம்ம தாய் தந்தையர்களை. இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த வயசுல நீங்க உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்றீங்களோ ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா திங்க் பண்ணிக்கோங்க, ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும் தெரியுமா? நீங்க வயசாகும் பொழுது உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், ஏற்பாடு செஞ்சிருப்பான். ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளுடைய பேரண்ட்ஸ் வயசாகும் பொழுது அப்ப இன்னும் கண்ணும் கருத்துமா அந்த பேரண்ட்ஸை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு கொடுப்பான். இப்ப நம்ம எந்த உதவியும் செய்யாம நம்ம விட்டுட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அதே பழக்கம் அவங்க முடி முடியாத பட்சத்துல இருக்கும்போது ஒரு சீனு தோணிரும். ஏன்னா புதுசா வேலை செய்யும்போது வலிக்கும்ல, கஷ்டமா இருக்கும்ல. அதனால இன்ஷா அல்லாஹ் இப்போ இருந்தே இந்த பாத்ரூம் கழுவுறது, கிச்சன் கழுவுறது, அப்புறம் வீட்டுல எல்லாம் ஒற்றை அடிக்கிறது, மாப்பு போடுறது, சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு வேலைகள் இருக்குது வீட்டுல. அதெல்லாம் செய்யாம சாப்பிட, தூங்க, டிவி பார்க்க, போனு, சண்டை போட, இதெல்லாம் உங்களுக்கு போர் அடிக்காம இருக்கு. இந்த வேலைகளை எடுத்து செய்யுங்களேன். சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இந்த பெண் பிள்ளைகள்லாம் இன்னும் டீ போட தெரியாத பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
சமைக்க தெரியாது, டீ போட தெரியாது. ஆ ஒரு வெண்ணிக்கு எவ்வளவு என்ன டீ, சரி ஓகே, அப்ப டீ போடுற அளவுக்கு வந்திருக்கோம் நம்ம. சரி அல்ஹம்துலில்லாஹ். சரியா, ஒரு சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் செய்ய கத்துக்கிறணும், காலையில டிஃபன் செய்ய கத்துக்கிறணும். என்ன அமைதியாரு. அதே போல அம்மா வேலை செய்யும் போது எவ்வளோ என்ன வேலை செய்யறாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ண பழகுங்க. வெங்காயம் உரிச்சு கொடுங்க, ஏய் கவனமா இருப்பா. துணி துவைக்கிறாங்களா நீங்க அலசி கொடுங்க, காய போடுங்க, எடுத்து மடிச்சு வைங்க. அதுல அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, அந்த பொம்பளை பிள்ளைகளை பார்த்தே பேசுறோம்னு சொல்லிட்டு ஆம்பளை பிள்ளைங்க நீங்க பேசாம என்ன செய்யலாம், நாங்க ஆம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்கன்னு வளர்ந்துடக்கூடாது. நீங்கள் ரசூலுல்லாஹ் ஒரு ஆண் பிள்ளை தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல அவங்களுடைய செருப்பு அவங்களே தச்சுக்கிடுவாங்களா? அதாவது அந்த காலத்துல எல்லாம் காலுறை தானே. ரசூலுல்லாஹ் கேள்விப்படுறீங்களா? ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர், ஈருலக தலைவர், சொர்க்கத்துல முதல் முறையாக நுழ நுழையக்கூடிய பாக்கியத்தை பெறவங்க ரசூலுல்லாஹ். அவங்க வீட்டுல அவங்க செருப்பை தைக்க அவங்களே என்ன செய்வாங்க, உட்கார்ந்து தைச்சுக்கிடுவாங்க. அவங்களுடைய ஆடை கிழிஞ்ச ஆடை எடுத்து தைச்சுக்கிடுவாங்க. ஆயிஷா அம்மா மாவு பிசைறாங்க அப்படின்னா அவங்க உட்கார்ந்து மாவு பிசைவாங்களாம். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க ரசூலுல்லாஹ். ஆண் ஒரு ஆம்பளை பிள்ளை. அப்போ நாமளும் என்ன செய்யணும், நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு இன்ஷா அல்லாஹ் ஹெல்ப் பண்ணணும். நீங்க உங்களுடைய வாப்பா வெளியில வேலை செய்யறாங்க, கடைக்கு கடையில ஒரு கடை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த கடையில என்ன செய்யணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். வீட்லயே அம்மாமார்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். புரியுதா? இப்படி விடுமுறை நாட்கள் இபாதத் ஒரு பக்கம் இருந்தாலும் இதர வேலைகளை கொஞ்சம் நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், கவனம் செலுத்தணும். இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த லீவு வந்தாலே சில பிள்ளைங்க குளிக்கிறதே கிடையாது. ஸ்கூலுக்கு போ ஸ்கூலுக்கு போறதுன்னா என்ன செய்யறது, இது பண்றது, கொஞ்சம் நீட்டா போகணுமே அப்படின்னு சொல்லி லீவுன்னு வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுது. சும்மா அப்படியே காக்கா குளிப்பு மாதிரி மூஞ்சியை மட்டும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா வச்சுட்டு, அது இந்த வெயில் நேரத்துல வெளி வெயில் நேரங்கிறதுனால குளிக்க தோணும், வேற வழி இல்லை. குளிக்கலைன்னா என்ன செய்ய முடியாது, நம்மளால இருக்க முடியாது. சுபஹானல்லாஹ். அப்போ அடிக்கடி குளிக்கிறதுனால அதிகமா ட்ரெஸ் சேரும், அது துவைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் என்ன. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த விடுமுறை நாட்கள்ல உங்களுடைய பேரண்ட்ஸ்களுக்கு அதிகமா ஹெல்ப் பண்ணுங்க. அதே போல இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வேலைகளை நீங்களே நல்ல முறையில பாத்துக்கோங்க. வீடுகளை சுத்தமா வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல கார்டன் குட்டி குட்டியா இந்த மாதிரியான இதெல்லாம் வளர்க்க ஆரம்பிக்கணும். ஒரு செடியை வளர்க்க ஆரம்பிச்சோம்னா பொறுமை நமக்கு கிடைக்குமா? ஒரு செடிய பொறுமை என்கின்ற தன்மை நமக்கு கிடைக்குமா? அறிஞர்கள் சொல்றாங்க. அழகா நீங்க ரோஸ் செடி வளங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு செடியை இது பண்ணி வளங்க. அதெல்லாம் வளர்க்கும் போது பொறுமை, அந்த செடி எப்படி வளருது அப்படிங்கிற அந்த தன்மை நமக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், அந்த மரமும் செடி நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கும். சரிங்களா? அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சமையல் கத்துக்கோங்க, அதே போல வீட்டு வேலைகளை செய்ய கத்துக்கோங்க. அதே போல இதர இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த தம்பிமாருக தங்கச்சிமார் உங்களுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களை கொஞ்சம் உங்களுடைய கல்வியை உங்களுக்கு கத்து வீட்டுக்குள்ள வீட்டுல வீட்டுல இருந்து குரான் சொல்லி கொடுங்க, சூரா சொல்லி கொடுங்க. அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதே கிடையாது. இன்னும் என்ன தெரியுமா, அந்த சுட்டியா இருக்க அந்த சின்ன சிலாம் நீ சொல்லி கொடுத்து நான் படிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன செய்யறது, இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதனால இன்ஷா அல்லாஹ் இப்படி யோசிச்சு பாருங்க. இப்படி நீங்க வேலை செஞ்சீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், லீவ்ல சும்மா இருக்கேனா நான் எவ்வளோ வேலை செய்யறேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யும் நமக்கு தோணும் இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா நம்ம இன்ஷா அல்லாஹ்? என்ன இன்னும் சில பேருடைய மூஞ்சியே சரியில்லையே. இன்ஷா அல்லாஹ் கேளுங்க ஒரு நிமிஷம். அவங்க ஏதாவது நம்ம அம்மா மாருக நம்மளை வந்து ரொம்ப செல்லமா வளர்க்குறோங்கிற பேர்ல அவங்க செய்யற தப்பு அது பெரிய தப்பு. ஏன்னா அவங்களுக்கு தெரியல நம்மளுடைய பிள்ளை இனிமே வரும் காலத்துல வேலை செய்யாம நம்ம வந்து வச்சிட்டோம்னா எவ்வளவு கஷ்டப்படுங்கிறது அந்த பிள்ளை அவங்களுக்கு தெரியல, பேரண்ட்ஸ்க்கு தெரியல. அதனால என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், வீட்லயே சின்ன வயசுல இருந்தே வேலை செய்யறதுக்கு கத்துக்கிறணும். அம்மா சொல்லலைனாலும் குடுங்கம்மா நான் செய்யறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அல்லாஹ் உங்களுக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கட்டும். லீவ் விடுமுறை நாட்களை நல்ல முறையில கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி.